ஒரே கை காலெல்லாம் இடுப்பெல்லாம் ஒரே வலி. சரி, அதனால் ரெஸ்ட் எடுக்கலாம். இப்பயும் இடுப்பு கை காலெல்லாம் ஒரே வலியாக இருக்குது.
ஆ, அது செருப்பு.
அழிஞ்சது அது நல்லா அதுவும் ரிட்டர்ன் பண்ணு. வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க. ஓ ஜீவனாவா? பாப்போம். ஃபர்ஸ்ட் லைக்
ஆல்ரெடி யாரோ வந்திருக்காங்க, ரெண்டு லைக் வந்திருக்கு.
இந்த காட்டில்
அது யாரும் காணோம். நம்ம தான் வேற யாரோ பார்த்து லைக் பண்றோம்.
என்னோட ஃபோன் என்ன ஹேங் ஆகுது? டெம்பரலாக இப்படி உடைச்சி வச்சுக்க சில்லு இல்லையா? ஆ, எங்கள் வீட்டு அம்மாவோட ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பரெல்லாம் அப்படி பயங்கரமாக உடச்சி வச்சுக்கிறாங்க. வண்டி ஓடுறது போயலை இன்னைக்கு, நேற்றுலேருந்து போயலை. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பாயிடுச்சு. நே அதை என்ன சொல்கிறது, வண்டி ஓட்டினா கண்டினியூவாக கரெக்டாக ஓட்டிகிட்டு இருக்கணும். வண்டி வந்து ஃபால்ட்டு வச்சிச்சு. நம்ம செல்லக்குட்டி வேறு ஃபால்ட்டு வச்சுட்டாங்க. அது முதல் நாள், அதுக்கு முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னைக்கு டிரைவர் வண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வண்டி நேற்று முந்தின நாற்று வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நான் எடுத்துகிட்டு போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே ஒரு சிங்கிள் தான் ஓட்டினேன் நைட்டு. நைட்டு ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே சிங்கிள் பத்து மணி சிங்கிள் ஓட்டினேன். பத்து மணி சிங்கிள்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே பிவிஆர் போயிட்டு அங்கே போயிட்டு தியேட்டர் சவாரியெல்லாம் பார்த்துட்டு பார்க்கலாம்னு நிப்பாட்டினேன். அப்படியே டீசல் ஹோஸ் கட்டாயிருக்கு, நான் கவனிக்கலை. சரி என்ன பண்ணுறது, அப்படியே ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வேறு இந்த சளி இந்த இந்த மூக்கு பிரச்சனை இருக்கிறதால நமக்கு டீசல் வாடை வரல. அப்படியே கண்டினியூவாக வண்டி ஃபுல்லாகவே ஓட்டிகிட்டு இருந்தேன். ஓட்டிட்டு விடிய காலையில் தான் பார்த்தது டீசல் ஹோஸ் கட்டாயது. எப்படின்னா வண்டி ஒரு மாதிரி அடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தான் டீசல் கேஜை பார்க்குறேன், டீசலை காணல. ஏன்னா ஐநூறுரூவா போட்ட டீசலை காணலையே அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹோஸ் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வண்டியை ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக பொறுமையாக ஓட்டிகிட்டு வந்து மெக்கானிக்கை விட்டுட்டு, அவங்க மெக்கானிக் ஒன்பதரை பத்து மணிக்கு தானே வருவாங்க. அதனால் அவங்க ஒன்பதரைக்கு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் நேற்று ஓசெல்லாம் மாற்றி போட்டு அப்படியே வந்து வண்டியை வீட்டில் விட்டுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மணி பன்னெண்டரைக்கு படுத்தேன். பன்னெண்டரைக்கு படுத்துட்டு நைட்டு பத்து மணிக்கு கிளம்பினேன். மறுபடியும் சோறு கொடுத்தாங்க. மத்தியானம் எழுப்பல சாப்பாட்டுக்கு, மத்தியானம் எழுப்பாமல் விட்டாங்க சாப்பாட்டுக்கு.
மூச்சு உடைச்சிரும். இது இருக்குதான் நான் நேற்று திட்டினேன். இந்த மாதிரி சொல்லும்போது என்ன பாரு, எவ்வளோ கொடுமைக்கார பாரு, ஷாப்ல கூட இருப்பேன் பாரு, கண்டினியூ ஓட்ட இதுதான் நான் நைட் டென்ஷன்.
சொல்லுங்க மத்தியானம்
அவங்க எழுப்பினவங்க மத்தியானம் எழுப்பி, நான் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பினா எழும்ப மாட்டேன்.
தெரியும்.
அதனால் மத்தியானம் எழுப்பினாங்க, எழும்பல. அதுக்கப்புறம் நைட் நைட்டு எப்படியாவது ஒரு பத்து பதினொரு மணிக்கு எழுப்பினாங்க குழம்பு.
அப்ப குழந்தை தூங்கணும்.
அதனால் அதனால் நைட்டு வந்து ஒழும்பி லைட்டாக சாப்பிட்டு படுத்து திருப்பியும். அதனால் இப்போ காலைல ப்ரெட்டு ப்ரெட்டு சாப்பிட போனீங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம், வாங்க உறவுகளே, வாங்க வாங்க, வணக்கம் வாங்க, காலை வணக்கம். பிரெட்டு சாப்பிட போகிறேன். பிரெட்டும் மீன் குழம்பும். நேற்று வச்ச மீன் குழம்பு, நேற்று வச்ச மீன் குழம்பு மணக்குது மணக்குது. எப்படி நேற்று வச்ச மீன் குழம்பு மணக்குது. சாப்பிட வர்றீங்களா? மீன் குழம்பு சாப்பிடலாம். ம் நல்லா எண்ணெய் எண்ணெய் வச்சிருக்கு. இப்போ என்ன கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணி சூட்டை நல்லா இறக்கிட்டு மத்தியானம் சாப்பிட்டு மத்தியானம் மேலே வண்டிக்கு போவோம். ஆ என்ன வீடு இப்போ சாப்பிட்டு கிளம்பா எப்படி? இதுதான் நைட்டில் எத்தனை மணி ஆனாலும் நான் ரோட்லேயே படுத்துடுறது. இதுதான் வீட்டுக்கு வந்தால் வண்டிக்கு போகிறது மனசே வராது. உடம்பு டயர்டு தான், உடம்பு சரியில்லை அப்படின்னா தூக்கம் இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம்தான். என்ன பண்ணுறது? நம்ம ரெஸ்ட்டும் வேணும், உழைக்கணும், நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும். அதனால் சரி, வாரத்தில் ஒரு நாள் இப்படி ரெஸ்ட் எடுக்கிறதால ஒரு பிரச்சனையும் கிடையாது.